சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. உத்தம ஜீவிய வழிகாட்டும், உயர்வானுலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.
இலக்குகளை நிர்ணயிக்கும் தீர்மானங்கள் என்ற தலைப்பின் கீழ் தானியேலின் வாழ்க்கையில் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்ற இலக்கை அவன் அடைய எடுத்த முயற்சிகளையும் தீர்மானங்களையும் குறித்து தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். தானியேலின் புத்தகம் 1:8 இவ்வாறாக சொல்கின்றது.
ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டு. ஒரு பரிசுத்தமா வாழ்றதுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் வரக்கூடாது அந்நிய தேசத்துல அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை தானியேல் எடுக்கிறார். தானியேலுடைய இந்த தீர்மானத்தை தேவன் அவனுக்கு நிறைவேற்றி கொடுக்கிறார். நம்ம நினைப்போம், சில இடங்கள்லாம் போனா இதெல்லாம் இங்கெல்லாம் இப்படிதான் ஆகணும், இதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. வேலை பார்க்குற இடத்துல சில இடத்துல சண்டேஸ் வைப்பாங்க, வேலைக்கு வர சொல்லுவாங்க. இல்ல பிள்ளைகளை படிக்கிற ஸ்கூல்ல வந்து சண்டேஸ் வந்து வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அன்அவாய்டபிள், இதெல்லாம் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிம்பாங்க. கண்டிப்பா முடியாதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் நாம் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே எனக்கு இது விருப்பம் இல்லை, எனக்கு இப்படித்தான் இருக்க நான் விரும்புறேன், இந்த ஞாயிற்றுக்கிழமையை நான் இப்படித்தான் ஆசரிக்க நான் விரும்புறேன், இந்த இடத்துல நான் இப்படித்தான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன், எல்லாரும் செய்யற செயலை நான் செய்ய என்ன பண்ணல விரும்பல அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நமக்குள்ள நம்ம எடுக்கும் போது கடவுள் நிச்சயமா அதை நமக்கு என்ன பண்றாரு, வாய்க்க பண்றாரு. அதுதான் தானியேலுக்கு கிடைச்ச ஒரு ஆசீர்வாதம். இதெல்லாம் அவ்வளவு ஈஸியா முடியுமா? கண்டிப்பா முடியாது. அவ்வளவு ஈஸியாலாம் தீர்மானத்துல எல்லாம் ரொம்ப ஃபார்மா எடுக்க முடியாது. இதுக்கு என்ன, எப்படி நம்ம இந்த தீர்மானம் ஃபார்மா எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தானியேல் ஆண்டவரோடையே நெருங்கி பழகி சின்ன வயசுல இருந்தே வந்திருப்பார். இஸ்ரவேலின் தேவனுடைய கட்டளைகளையும் பிரமாணங்களையும் நல்லா கற்றுக்கொண்டு வந்திருப்பார்.
அதனாலதான் அவரால் அந்த அந்நிய தேசத்துல போனாலும் ஒரு ஃபர்ம் டெசிஷன்ல அவரால் நிக்க முடிஞ்சிச்சு, ஃபர்மா டிசைட் பண்ண முடிஞ்சிச்சு. எந்த சூழ்நிலையிலையும் என்னுடைய பாரம்பரியத்தை நான் என்ன பண்ண மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருந்தார். தானியேலுடைய இந்த டெசிஷனுக்கு ஆண்டவர் அவனுக்கு துணையாக இருந்தார். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு ஏதாவது ஒரு ஆண்டவருடைய தீர்மானத்துக்கு, அதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத வேற காரியங்கள் நமக்கு வருகிற மாதிரி இருந்தா, நம்ம ஆண்டவருக்கு பிரியமான செயல்கள்ல ஃபர்மா நம்ம இருக்கும்போது கண்டிப்பா கடவுள் நமக்கு உதவி செய்வார். Don't give up. எப்பவுமே நம்ம ஹோலினஸ் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, விட்டு கொடுத்துடவே கூடாது. நம்ம அதுல ஃபர்மா நிக்கணும். அந்த ஸ்ட்ராங் மைண்ட், அந்த will power. அதனாலதான் வசனம் சொல்லுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். கடவுளை வந்து ரொம்ப அந்த வயசு ஆக ஆக உங்களுக்கு என்ன வயசோ அந்த வயசுக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய உறுதிப்பாடு இருக்கும். ஆண்டவருக்குள்ள எத்தனை வருஷமா கடவுளை வழிபட்டு வரோம், எத்தனை வயசுல இருந்து நமக்கு நம்ம பெரியவங்க நமக்கு சின்னவங்க சொல்லி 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 வசனத்தை மனப்பாடம் பண்ண சொல்லி ஆலயத்துல போய் எத்தனை மெசேஜை கேட்டு எத்தனை கன்வென்ஷன் கொடுக்கல அட்டன் பண்ணி எவ்வளவு கேட்டிருக்கோம். உங்க வயசுல இருந்து நீங்க கனெக்ட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த வயசுல இருக்கீங்களோ அந்தந்த வயசுல இருக்கிறவங்க அதுல நீங்க கனெக்ட் பண்ணு. இவ்வளோ வருஷங்கள் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு என் வயசுல ஒரு 15 வருஷத்தை கழிச்சிட்டா கூட கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் நான் இந்த சத்தியங்களை கேட்டுட்டே இருக்கேன். 15 வருஷம் கூட ஒரு சைல்ட்ஹுட் டேஸ்ன்னு விட்டுருங்க, தெரியாதுன்னு கூட வச்சுக்குவோம். 40 வருஷங்கள் நான் வளர்ந்து வந்து இன்னும் நான் ஆண்டவருக்குள்ள நான் உறுதியா இல்லைன்னா நான் என்ன கத்துருக்கேன் அந்த 40 வருஷம்? ஒண்ணும் கத்துக்கல. போய் பிரயோஜனம் இல்லை, ஆலயத்துக்கு போய் பிரயோஜனம் இல்லை, வசனம் படிச்சு பிரயோஜனம் இல்லை, கன்வென்ஷன் கூட அட்டன் பண்ணி பிரயோஜனம் இல்லை. இன்னும் நான் உறுதியா இல்ல, விசுவாசத்துல உறுதியா இல்ல, தீர்மானத்துல உறுதியா இல்ல. நம்மளோட வயதை கால்குலேட் பண்ணிட்டு வரணும். 15 வருஷத்தை மட்டும் அதுல கட் பண்ணி விட்டுறணும். மீத இருக்கிற வயசுல எந்த அளவுக்கு நான் விசுவாசத்துல வளர்ந்திருக்கிறேன், எந்த அளவுக்கு ஆண்டவருக்கும் எனக்கு இருக்கிற உறவு எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு நான் ஆண்டவருக்காக எதையும் செய்யறதுக்கு நான் எனக்கு துணிச்சலா தீர்மானம் பண்ணுவேன். தானியேலோட வயசு ஒரு வாலிப பையன்தான். ஆனா அந்த சின்ன வயசுலயே அவனுடைய இருதயத்துல விதைக்கப்பட்ட அந்த விதை அவனை உறுதியா அந்த அந்நிய தேசத்துல நிக்க வச்சுச்சு. அதனாலதான் அந்த இடத்துல எல்லார காட்டிலும் தானியேல் எப்படி இருக்காரு பாத்தீங்கன்னா 10 மடங்கு இப்ப எப்படி இருக்காரு, சமர்த்தரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கடவுள் அவனை ஒரு பெரிய நிலைமைக்கு அந்த இடத்துல அந்த ராஜா அவர் என்ன பண்றாரு, உயர்த்துகிறார். சோ கடவுளுடைய காரியங்கள்ல நம்ம எந்த அளவுக்கு உறுதியா இருக்கோம், அலசரிப்படக்கூடாது.
இதுதான் நான் இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான் அந்த தானியேலோட கேரக்டர். அந்த தானியேலோட அந்த ஃபர்ம்னஸ் நம்மளுடைய வாழ்க்கையில, நம்முடைய விசுவாசத்துல இருக்கணும், நம்முடைய பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில இருக்கணும், நமக்கும் ஆண்டவருக்கு இருக்கிற உறவுல இருக்கணும், நமக்கும் ஆண்டவருக்கு இருக்கிற அன்புல இருக்கணும், ஐக்கியத்துல இருக்கணும், ஊழியத்துல இருக்கணும், கொடுக்கறதுல இருக்கணும், தாங்கிறதுல இருக்கணும், ஜெபிக்கிறதுல இருக்கணும். எத்தனை வருஷம் நீங்க சத்தியத்தை அறிஞ்சிருக்கிறீங்களோ அதை பொறுத்து. சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு 30-35 வயசு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 20 வயசு தான், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு 20 வருஷம் தான். 30, 40, 50 வருஷம், 60 வருஷம் இருக்கிறவங்க எல்லாம் நல்லா அடுத்தவங்களை வளர்த்து விடணும், அடுத்தவங்களுக்கு வழிகாட்டி அவங்க என்ன பண்ணணும், இருக்கணும். சோ இதுதான் தானியேலுடைய ஒரு நல்ல ஒரு தீர்மானம். சரி, அடுத்து.
வாலிபர் தமக்கூன் அதுவாகும், வயோதியர்க்கும் அதுணவாகும். வாலிபர் தமக்கூன் அதுவாகும், வயோதியர்க்கும் அதுணவாகும். பாலகர்க்கினிய பாலுமதாம், படிமீதாத்ம பசி தணிக்கும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.